நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் ஒரு பச்சை மிளகா தாங்க பார்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகா பாருங்களேன். அதாவது இந்த பச்சை மிளகாவை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தொப்பி மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அது கிடையாதுங்க. இதுவும் அதோட ரகத்தை சேர்ந்து தான். இது ஒரு காரமான மிளகா தாங்க. இதோட தோற்றம் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இது நல்ல கொடி போல் வளருங்க. நீங்கள் பார்க்கலாம், இங்கே பாருங்க. இதோட தண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போகுதுங்களா, அப்படியே உள்ளே போய் அங்கே இருக்கு பாருங்க. சரியான ஒரு கொடி மாதிரியே ப படர்ந்து வளரக்கூடிய ஒரு மிளகா தாங்க இந்த மிளகா. இது நம்ம தோட்டத்தில் இருக்குது. இது வந்து அதே மாதிரி காய்ச்சி தள்ளிரும்னு சொல்லலாம். இப்போ நான் சிம்பிளாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதில் மட்டுமே எத்தனை காய் இருக்குன்றதை கா பாருங்க. இதில் அந்த அளவுக்கு காய் இல்லை, இருந்தாலும் இந்த ஏரியாவில் வாங்க, தெரியுதுங்களா? அப்படியே லைனில் போகலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதில் பாருங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க, இங்கே பாருங்க, கீழே பாருங்க. கிட்டத்தட்ட நான் இந்த இந்த மிளகு மிளகா கொடியிலேருந்து ஒரே ஒரு கொடியிலேருந்தே ஒரு கிலோவுக்கு மேலே வந்து பறிச்சிருப்பேங்க. ஸோ இது வந்து வித்தியாசமான மிளகா. உரப்பில் வந்து நல்லா காரமாக இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான். எப்படி வந்து சின்ன ஒரு க்ரீனாக, அதுக்கப்புறம் ஒரு நல்ல டார்க் க்ரீனுக்கு அப்புறம் அப்படியே வந்து ரெட்டாக வந்து மாறும். நான் முடிஞ்ச வரைக்கும் இதோட விதைகள் வந்து தர ட்ரை பண்ணுறேன். மிளகாவை பொறுத்தவரை உங்களுக்கு பெருசாக பூக்கள் எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. வெள்ளை பூக்கள், வெள்ளை பூக்கள் அப்படியே வந்து கொடை மாதிரியே இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, பளிச்சுன்னு தெரியுது. அப்படியே ஊசி பம்பரம் மாதிரியே இருக்குது. இதை வந்து பம்பரம் மிளகான்னு கூட சொல்லலாம் போல. அசல் பம்பரம் மாதிரியே இருக்குங்களா? சூப்பராக இருக்குங்க. இது கொடி ஃபுல்லாகவே காய்க்கிற ஒரு நல்ல மிளகா. இதோட தண்டை நான் அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு வரேன், நீங்கள் பார்த்துக்கங்க. இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே தண்டு போய் அது ஃபுல்லாக போய் வேரில் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஸோ இது மாதிரி மிளகால மட்டுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு வெரைட்டியுமே ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். ஒவ்வொரு மிளகாவும் வந்து வித்தியாசமாக இருக்கும். நான் வேணால் உங்களுக்கு காரத்தன்மைக்கு இது நல்ல உரப்பான மிளகா தான், நல்ல உரப்புங்க. இது வந்து ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல உரப்புனா அந்த ரெட்டு அளவு ரெட் ஹாட் அப்படிலாம் கிடையாது. இது நீங்கள் பஜ்ஜிக்கும் யூஸ் பண்ணலாம், அதே நேரத்தில் மிளகாவும் யூஸ் பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பஜ்ஜியாகவும் போடலாம், அதே நேரத்தில் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். வரப்போகிற நாட்களில் வெவ்வேறு மிளகா வந்து பார்ப்போங்க. நிறையா மிளகா வெரைட்டிஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துலையும் போகிறப்பையும் பதிவு பண்ணலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்பர் ஒன் மிளகா அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு வித்தியாசமான மிளகாவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.